சி, இந்த பழம் புளிக்கும். தெரித்தோடிய தலைகள் அதிமுக ஒன்றிணைய போகுதா? அதென்ன விண்ணப்ப படிவம்? வாருங்கள் காணலாம் இந்த ஒரு காணொளி காட்சி வழியாக முழுமையாக. தேர்தலே முடிந்துவிட்டது, ஆனால் வி.கே. sasikala வை தான் களத்தில் காணவில்லை என்கிறார்கள் ஆதரவாளர்கள். அதை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்றால், தற்போது மீண்டும் லைம் லைட்டுக்குள் வந்துள்ளாராம் sasikala. இது குறித்த பிரத்யேகமான தகவல் ஒன்று நமக்கு கிடைத்துள்ளது. அதிரடி அரசியலுக்கு பெயர் போனவர் வி.கே. sasikala. மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவிடம் 30 வருடம் லாபி செய்தவருக்கு எடப்பாடி அண்ட் டீமை தன்வசப்படுத்தியது நன்றாகவே வழி தெரியும். ஆனாலும் மென்மை போக்கை மிக மிக ஜாக்கிரதையாகவே கடைபிடித்து வருகிறார் sasikala அவர்கள். அதிமுகவில் எந்த பிடிப்பும் இல்லை, dinakaran உம் சேர்த்து கொள்ளவில்லை, பாஜகவும் தன்னை புறக்கணித்து விட்டது என்கிற புலம்பல்கள் sasikala விடம் நிறையவே எதிரொலித்து வந்ததாம். இதனையடுத்து அவருக்கு சொல்லப்பட்ட யோசனையின் அடிப்படையிலேயே அரசியலில் நானும் இருக்கிறேன் என காட்டிக்கொள்ளவும், தொண்டர்களை ஒருங்கிணைக்கப் போகிறேன் என ஒரு தோற்றத்தை உருவாக்கவும் திட்டமிட்டே sasikala இந்த ஒரு காரியத்தில் குதித்துள்ளார் என்கிறார்கள் அதிமுக தரப்பில். ஆடியோ முதல் ஆன்மீக பயணம் வரை எத்தனையோ முயற்சிகளை sasikala கையில் எடுத்தும் பலன் தராத நிலையில் இந்த உறுப்பினர் சேர்க்கை வியூகம் பலன் தருமா என்று தெரியவில்லை. ஆனால் அளவுக்கு மீறிய பொறுமையை கூட சில சமயங்களில் சறுக்களை தந்துவிடும் என்பதால் சமயோஜிதமும் கச்சிதமான காய் நகர்த்தலுமே இங்கு உடனடி அரசியலுக்கு தேவையாக இருக்கின்றன என்பதையும் நாம் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம்.